ஆடு மாடு எல்லாமே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. தியாகதுருகத்துல வார வாரம் இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். ஆஹ் நிறைய மக்கள் இந்த சந்தையில வந்து கலந்துக்குவாங்க. ஆஹ் நீங்க இது வரைக்கும் இந்த சந்தைக்கு வந்துறீங்களா என்னன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இப்படி ஒரு சந்தையான்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் இங்க நினைச்சு பார்க்குற அளவுக்கு இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய மக்கள் இங்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. நிறைய ஆடு மாடுகளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்ல கிடைக்கும். ஆஹ் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த வே- வேப்பூர் எல்லா ஏரியாவிலுமே இங்க இந்த கா- சந்தைக்கு வந்து கலந்துக்குவாங்க. நிறைய விவசாயிகளும் இந்த சந்தையில வந்து ஆடு மாடுகளை விற்பனை பண்றதுக்கு வாங்குறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தையில நடைபெற்று இருக்கு.